வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜு போர்டு, ஓகேவா? இதில் ஒரு நமக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸில் ரொம்ப முக்கியம் என்னென்னா ஒரு ஒரு காம்பனன்ட்ஸோட பேர், அது என்னென்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம், ஓகேவா? அதெல்லாம் தெரிஞ்சால் தான் நீங்கள் வேலை பார்க்க முடியும். இதில் நம்ம ஒரு இதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து இந்த கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா இது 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 ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? இது வந்து கெப்பாசிட்டர், ஓகேவா? நம்ம இதை வந்து கெப்பாசிட்டர்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், கெப்பாசிட்டர் மைக்ரோஃபரடில் போட்டிருக்கோம். இது வந்து கெப்பாசிட்டர் கிடையாது. இது வந்து ஸ்டார்டிங்கில் இனிஷியேட்டாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து நாய்ஸ் ஃபில்டர். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெரட் காயில், அதில் வந்து வைண்டிங் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த இருக்குது பாருங்கள், அதில் என்னென்ன இருக்குன்னு டிஸ்க் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இது ஒரு சேஃப்டி பர்பஸ்ஸு, ப்ளஸ் வந்து அந்த ஓ இதுலேருந்து வர நாய்ஸை வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக உள்ளது, ஓகேங்களா? இதை நிறைய பேர் கெப்பாசிட்டர்னு நினச்சிக்கிறாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இது சொல்கிறேன். இது வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் இருக்கும், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி போர்டுலலாம் இருக்கும். ஓகேண்ணா, thank you.